பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். இப்போ kan drishti வந்து என்னென்னவோ பரிகாரம் நானும் சொல்லிட்டேன், எல்லாரும் செஞ்சுட்டீங்க. சில பேருக்கு சில இதுல சக்சஸ் ஆயிருக்கு. இப்போ இன்னொரு பரிகாரம் சொல்றேன் kan திருஷ்டிக்கு, முடிஞ்சவா இதையும் செய்யுங்க. என்ன பரிகாரம் அப்படின்னா, ஹனுமன் தெரியும் உங்களுக்கு, பஞ்சமுக ஆஞ்சநேயர் தெரியுமா? பஞ்சமுக ஆஞ்சநேயர்கிட்ட நீங்க என்ன பிரார்த்தனை பண்ணிண்டா உங்களுடைய kan drishti விலகுங்கிறத நான் சொல்றேன். ஏன் பஞ்சமுக ஆஞ்சநேயரை ஸ்பெஷலா சொல்றேன் அப்படின்னா, அஞ்சு தெய்வங்களும் ஒரே இடத்துல இருக்கக்கூடியதான் பஞ்சமுக ஆஞ்சநேயர். அனுமன் வீரத்துக்கு, கருடன் கண் பார்வைக்கு, கண் பார்வைக்கு கருடன், ரெண்டு பேராச்சா. வராகம் அதாவது மூர்க்கத்தனமாக இருக்கிறதுக்கு, எப்படி மூர்க்கத்தனமா நல்லதை அனலைஸ் பண்ணி நல்லதை அனலைஸ் பண்ணி செய்யறதுக்கு இவங்க. அடுத்தது ஹயக்ரீவர். ஹயக்ரீவர்னா நம்மளோட மைண்டு நல்லா இருக்கும், படிப்பு நல்லா வரும், மைண்டு நல்லா வரும். அஞ்சாவது கருடன். கருடனுடைய ஒரு வீரம் மரணம், பறக்கணும் வேகமா போகணுங்கிற ஒரு வீரம் மரணம். இந்த அஞ்சு பேரும் ஒரு சேர சேவிச்சிருவீங்க. சரி, இந்த அஞ்சு பஞ்சமுக ஆஞ்சநேயர்ல என்ன திருஷ்டி கழியும்? அந்த ஒரு கேள்வி இருக்கா உங்களுக்கு? நான் சொல்றது செய்யுங்க. இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய கடாட்சம் கிடைச்சதுன்னா அஞ்சு பேருடைய கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். தனித்தனியா கருடனை சேவிக்கணும், தனித்தனியா நரசிம்மரை சேவி நரசிம்மர் இருக்கார், நரசிம்மரை சேவிக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. சோ பஞ்சமுகத்திலேயே ஒரு முகம் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர், கருடன், வராகன், ஹயக்ரீவன், நரசிம்மன், அஞ்சு பேர் இருக்கா. இப்ப அஞ்சு பேருடைய கடாட்சமும் ஒரு சேர கிடைக்கும். அப்ப இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை சேவிக்கிறது தப்பு இல்ல. அப்போ kan திருஷ்டிக்கு நீங்க எப்படி பிரார்த்தனை பண்ணி நீங்க சேவிக்கணும், என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லித்தரேன். அடுத்து நீங்க சொல்லலாம், எங்க வீட்டுக்கிட்ட ஆஞ்சநேயர் தான் இருக்கார், பஞ்சமுக ஆஞ்சநேயர் இல்ல, அதுக்கு நான் என்ன பண்ணலாம்? ஒருவேளை முடிஞ்சா ஒரு சின்ன போட்டோ, பஞ்சமுக ஆஞ்சநேயர் போட்டோ வாங்கிக்கோங்க. இல்லையா கவலைப்பட வேண்டாம், மனசார பஞ்சமுக ஆஞ்சநேயரை நினைச்சுண்டு உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அந்த இது இருக்கு இல்லையா, செந்தூரம், ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. கோவில்லாம் எடுக்க வேண்டாம், நீங்க ஒரு பாக்கெட் தனியா வாங்கிக்கோங்க. ரவுண்டா ஒரு டப்பால இருக்கும், அது வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அந்த செந்தூரத்தை வாங்கிட்டு போங்க, பாக்கெட்டா இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கிட்டு போய் ஆஞ்சநேயருடைய காலடியில செந்தூர், அதாவது பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருந்தா பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய காலடியில வச்சு வாங்கிட்டு வாங்கோ. அப்படி இல்லைன்னா எந்த ஆஞ்சநேயர் இருந்தாலும் சரி, அந்த ஆஞ்சநேயருடைய பாதார விந்தத்துல இந்த செந்தூரத்தை வச்சு நீங்க வாங்கிட்டு வாங்க. முதல் செந்தூரம் அந்த அர்ச்சகரை விட்டு நெத்தியில வைக்க சொல்லுங்க.
அடு அதுக்கு அடுத்தது அதை எடுத்துன்னு வாங்க வீட்டுக்கு. ஒரு சின்ன கப்புல போட்டு கொஞ்சோண்டு வெண்ணெய் போட்டு நல்லா குழைச்சி வச்சிருங்க வீட்டுல. தினம் தினமும் நீங்க செய்யறது என்னன்னா, அந்த செந்தூரத்தை குச்சி எடுத்தோ இல்ல மோதிர விரலாலேயோ லைட்டா ஒரு பொட்டு வச்சுக்கோங்க. தினமும் ஒரு பொட்டு. இந்த பொட்டை நீங்க வைக்க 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 என்ன ஆகும் தெரியுமா? பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய கடாட்சம் உங்களுக்கு கிடைச்சு, பஞ்சமுக ஆஞ்சனுடைய ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சு, கந்திஷ்டியிலிருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? மனசார பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய கடாட்சத்துக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணணும். என்ன பிரார்த்தனை? எனக்கு இந்த கந்திஷ்டியானது என்னை விட்டு விலகி போய்விட வேண்டும். எந்த மாதிரியான கந்திஷ்டியும் விலகும். எப்படிலாம் இருக்கு, நம்ம இம்ப்ரூவ் ஆக முடியாது, ஆயிருப்போம். உடனே ஒரு சொந்தக்காரங்க யாரோ வந்து, ஏய் எப்படிடா இம்ப்ரூவ் ஆன, பயங்கரமா வளர்ந்துட்டடா, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் பையன் நல்லா படிப்பான், இங்கேருந்து வருவாங்க, பையன் என்ன படிக்கிறான், நம்ம தான் சொல்லுவானே, அவன் பையன் நைன்த்து படிக்கிறாங்க, நல்லா படிப்பாங்க, எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வருவான். நமக்கு பெருமை ஜாஸ்தி, எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வருவான், நல்லா படிக்கிறான் பையன். அடுத்த எக்ஸாமுக்கு ஜுரம் வரும், படுத்துருவான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். முதல்ல பையன் என்ன படிக்கிறான், பையன் என்ன மார்க் வாங்குறான், பையன் அப்படி பையன் இப்படின்னு நிறைய பேர்ட்ட சொல்லாதீங்க. அது ஒரு kan drishti. உங்ககிட்ட இருக்கிற சொத்துக்களை சொல்லக்கூடாது, உங்ககிட்ட இருக்கிற நகைகளையோ பணங்களையோ வெளியில சொல்லக்கூடாது. இதெல்லாம் kan drishti. ஒரு வீடு வாங்கியிருப்போம், வீடெல்லாம் வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் ஆகல, அதுக்குள்ளேயும் நான் வீடு வாங்கிட்டேன் வீடு வாங்கிட்டேன் வீடு வாங்கிட்டேன் போயிடும். நீங்க என்ன பண்ணோம், வீடு வாங்கினீங்கன்னா கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டு சொல்லுங்க, ஐயா நான் ஒரு வீடு வாங்கியிருக்கேன். எல்லாம் சொல்லுவாங்க, என்னது சொல்லவே இல்லையே. ஆமாங்க, ரிஜிஸ்டர் ஆனப்புறம் சொல்லிக்கலான்னு விட்டுட்டேன், தப்பே கிடையாது. ஆனால் நீங்க இடையில சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆகும், கண்பட்டு கண்பட்டு வாங்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது, நின்று போயிடும். அதனால எந்த ஒரு செயலையுமே செய்து முடித்த பிறகு சொன்னால் உங்களுக்கு கண் திருஷ்டியிலேருந்து தப்பிக்கலாம். அப்படி இல்லையா, நான் செய்யற வேலை எல்லாருக்கும் தெரியுங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர் டெந்தோ இல்ல ஹனுமன் டெந்தோ செந்தூரமா டெய்லி நெத்தியில வச்சுக்கோங்க. எடுத்துன்னு கேட்பாங்க, என்னப்பா நெத்தியில செந்தூரம் இருக்கு? இல்ல ஆஞ்சநேயர்கிட்ட போனேன்னா எப்பொழுதுமே நான் ஒரு ஆஞ்சநேயர் பக்தர், நான் ஆஞ்சநேயர்கிட்ட போனேன்னா கொடுத்தது நெத்தியில வச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். அந்த க்ஷணமே kan drishti போயிடும். இல்லை ஒருவேளை நான் கண் திருஷ்டியில நல்லா அஃபெக்ட் ஆயிட்டேன், நான் அதுல இருந்து வெளியில வரணும், என்ன என்ன பண்றதுன்னா இதே செந்தூரத்தை வச்சுக்கோங்க நீங்களும் நெத்தியில. ஒரு நாள் கூட மிஸ் ஆகக்கூடாது, ஒரு நாள் கூட மிஸ் ஆகக்கூடாது. ஒருவேளை சாயங்காலம் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன்னா கரெக்டா திருப்பி செந்தூரத்தை வைங்க. ஏன்னா அந்த செந்தூரம் தான் உங்களுக்கு பாதுகாவலனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப என்ன சொல்லுவாங்க, டிவியேட் ஆயிடும், அவ்வளவுதான். அந்த செந்தூரத்தை பார்க்கும்போது டக்குன்னு டிவியேட் ஆயிடும். இப்ப என்ன ஞாபகம் வரும், ஏ ஒருத்தர் செந்தூரம் வச்சுட்டு வருவார் அடிக்கடி, அவரா புரியுதுங்களா? அந்த கந்திஷ்டிலேருந்து நீங்க விலகணும்னா இந்த செந்தூரத்தை ஒரு நாள் விடாம உங்க நெத்தியில வைக்கணும். சரி, இப்ப லேடிஸ் வந்து கேக்குறாங்க, எனக்கு டேட் ஆயிடுச்சுங்க, நான் வைக்கலாமா கூடாதா? ஐந்து நாள் வைக்காதீங்க. அப்ப நான் அஃபெக்ட் ஆக மாட்டேனா? அதான் ஒன்னும் ஆக மாட்டீங்க. இத்தனை நாள் நீங்க பண்ண வைப்ரேஷன் அஞ்சு நாள் உங்களை காப்பாத்தும். செய்றீங்களா? இது அந்த ஆஞ்சநேயர் கோயில் போய் அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்டயோ யார்கிட்டயோ கொடுத்து பாதார விந்தத்துல வச்சு வாங்கின்னு வந்தா தான் அதுக்கான வேல்யூ. ரைட்டுங்களா? இப்ப நீங்க என்ன பண்றீங்க, அதை வச்சு வாங்கிட்டு வந்து தினமும் நெத்தியில வச்சுக்கோங்க. உங்களோட வைப்ரேஷன் வேற லெவல். உங்களுடைய kan drishti வரவே வராது, கந்திஷ்டியே வராது. செய்யுங்க, ரொம்ப ஹாப்பியா இருங்க. இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.